Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். நிச்சயத்தை நின்று போயிடுது. எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரியை காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சுறாரு சித்தப்பா இருந்துட்டு, என்ன நினச்சிட்ருக்க நீ? உன்னால் என் பிள்ளையோட வாழ்க்கையே போச்சு. நான் எனக்கு தெரியும் பொண்ணு பார்க்க வரமாட்டேன்ட, ஆனால் நிச்சயத்துக்கு ரெடியாகி அதுவும் சந்தோஷமாக சீவி சிரிச்சுக்கிட்டு சிங்காரியாக வந்து நின்ன. அப்போவே ஏதோ பண்ண போகிறேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. என் உள் மனசு சொன்னுச்சு, இந்த மாதிரி என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டியே, எத்தனை நாளாக நீ இப்படி கங்கணம் கட்டிகிட்டு இருந்த அப்படின்னு திட்டுறாங்க. இங்கே பாட்டியை ஏண்டி இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சுன்னா எங்கள் கட்டிலடி சொல்லியிருக்கணும், இப்படி பண்ணிட்டேடி, கடைசி நேரம் கருத்தறுத்துட்டியே, கழுத்தறுத்துட்டியே அப்படிங்கிறாங்க. அங்கிட்டு சித்தி இருந்துட்டு புலம்புறாங்க. தாத்தா இருந்துட்டு, இங்கே பாருங்க என்ன நடந்துச்சுன்னு இப்போ பேசுகிறீங்க, அவன் ஒன்றும் பெரிய யோக்கியமானவன் இல்லை, அவன் ஒன்றும் நல்ல மனசோட இந்த வீட்டுக்குள்ளே வரல, ஒரு திட்டம் போட்டு தான் வர்றான், இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவளையும் திட்டுறீங்க, இந்த மாதிரி நடக்காம போனது வரைக்கும் நமக்கு சந்தோஷம் நல்லதுன்னு நினைங்க அப்படிங்கிறாங்க. என்ன நடந்தாலும் சரி என் வாழ்க்கையில ஏன் இவங்க விளையாடணும், இவங்களை நான் ஏதாவது பண்ணனா அப்படின்னு அஜய் கத்துறாங்க. என்னடா விஜய் சித்தப்பா இவ்வளோ பேசுகிறேன் பேசாமல் இருக்க, என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. நான் என்ன சித்தப்பா பண்ணுறது, காவேரி பண்ணது எதுவும் தப்பாக ரைட்டான்னு நான் பார்க்குற நிலைமையில இப்போ இல்லை. ஆனால் அன்னைக்கு அந்த கொடைக்கானலில் அவளை கட்டி வச்சு சித்திரவதை பண்ணாரே, அதை நினச்சா எனக்கே கதி கலங்குது தெரியுமா? எப்படி தெரியுமா என் கண்ணு முன்னால் அவள் குத்துயிர் குறையுமா இருந்தா, அப்படியே கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டான், செத்து இருந்திருப்பா. ஒரு நிமிஷம் நான் மட்டும் போகாமல் இருந்தா இந்நேரம் காவேரி செத்துருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? இன்னைக்கு அவள் உயிரோடு இருக்கான்னா நான் போய் காப்பாற்றினால தான். அவள் இன்னைக்கு பண்ணதில் மட்டும் என்ன தப்புன்னு நீங்கள் எல்லாரும் கத்துறீங்க. சரிடா விஜய், அன்னைக்கு ஏதோ நடந்துருச்சு, அதுக்காக இப்போ போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னைக்கு நடந்தா என்ன, அன்னைக்கு செத்துருந்தா இப்போ இன்னைக்கு உயிரோடு எப்படி வந்திருக்க முடியுமா? அன்னைக்கு நடந்தது அன்னைக்கு நடந்ததுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நடந்தாலும் சரி அன்னைக்கு நடந்தாலும் சரி நடந்தது நடந்தது தான், அவன் அந்த மாதிரி கொடூரமானவன் தான் அப்படிங்கிறாங்க விஜய். விஜய் பேச பேச பேசுவப்பா நீ பேசுவ, இப்போதான் நீ பொண்டாட்டி தாசன் ஆயிட்டியே, நீ பொண்டாட்டிக்கு ஏற்ற மாதிரி தானே பேசுவ அப்படிங்கிறாரு சித்தப்பா. சித்தப்பா அவ்வளோதான், அளந்து பேசுங்க. என் பொண்டாட்டி கரெக்டாக அந்த நேரத்துக்கு பண்ணியிருக்க கூடாதான், நான் இல்லைங்கள, இருந்தாலும் அவள் பண்ணதில் தப்பே இல்லை. அவள் நேர்மையாக தான் என்றைக்குமே நடப்பா, இன்றைக்கி இல்லை என்றைக்குமே. அவள் வந்ததுலேருந்தே நான் பார்த்துருக்கேன், அவள் என்றைக்குமே பொய்யா நடந்துக்க மாட்டா, பொய்யாவும் பேச மாட்டா. என் பொண்டாட்டியை வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். அவன் உண்மையிலே பசுபதி நல்லவனாக இருந்தால் ஏன் அவள் வேணான்னு சொல்ல போகிறா? இதே மாதிரி தான் அவளோட வாழ்க்கையிலே நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லுங்கங்க, ஏன் என்னோட எங்கள் அக்காவோட நிச்சயத்துலையும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. எங்கள் அப்பாவை துடிக்க துடிக்க கொன்னார் அந்த மனுஷன். அன்னைக்கே அவர் ஜெயிலுக்கு போயிருக்கணும். அன்னைக்கு என்னால் ஒன்றும் முடியலை, காலையில் அழுதுட்டு இருந்தோம், எங்களுக்கு ஆறுதல் சொன்னார் தெரியுமா? அவரே பிள்ளையும் ஆட்டி விட்டு தொட்டிலையும் கிள்ளின மாதிரி எங்களுக்கு எவ்வளோ கொடுமை பண்ணியிருக்காங்க. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு மறந்துட்டு தான் அவங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், அவங்களோட உறவு வச்சுக்கிட்டு இருந்தீங்க சரின்னு சொன்னோம். ஆனால் எங்களை வந்து என்ன கடத்திட்டு போய் அவ்வளோ அடி அடித்தார் தெரியுமா, என்னை எப்படி படுத்தினார் தெரியுமா? அதெல்லாம் கண்ணால் பார்த்து இருந்தவர் தான் விஜய். அதனால தான் எனக்கு வேணாம் இப்படி ஒரு காரியம் பண்ணதுக்கு சரின்னு சொல்லிட்டு இருக்காரு, அது தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. என்ன இருந்தாலும் நீ வந்து பண்ணது தப்பு காவேரி அப்படிங்கிறாங்க பாட்டி இருந்துட்டு. ஐயோ பாட்டி, நீங்கள் தப்பு ரைட்ஸ்னே பார்க்குறீங்க, அவங்க ஆனால் தப்பானவ, அவள் நல்லவளே இல்லை, இந்த வீட்டுக்கு தப்பான நோக்கத்தில் வர நினைக்கிறா. தா நீ நிறுத்து, தப்பானவளாக வந்தானே எப்பேறப்பட்ட வந்தானே, அது எங்களை பொறுத்த வரைக்கும். உனக்கு என்ன, உனக்கு அவ கல்யாணம் பண்ண போகிறா, என் பிள்ளை தானே கல்யாணம் பண்ண போகிறா, நாங்கள் எப்படியோ போயிருப்போம், நல்ல வாழ்க்கை அமைய போச்சு, கெடுத்துப்புட்டியே, அப்படின்னு சித்தப்பா அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை, என் பொண்டாட்டி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படிங்கிறாங்க விஜய். நீ சும்மா இருப்பா, நாங்கள் இந்த வீட்டிலே நாங்கள் காலத்துக்கு அடிமையாக இருக்கணும் அப்படித்தான் நீ நினைக்கிற. என் மையன் அந்த வீட்டுக்கு ராஜா மாதிரி போயிருந்திருப்பான், அதை கெடுத்துட்டில்ல. இங்கே அவனுக்கும் ஒரு நல்ல பொறுப்பான வேலை கொடுக்க மாட்டேங்கிற. யார்? நான் பொறுப்பாக வேலை கொடுக்கல, பொறுப்பாக அவன் வேலை செய்யலைன்னு சொல்லுங்கள் சித்தப்பா அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒன்றுப்பா, ஆனால் நீ அவனை வந்து நீ கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிற. இந்த வீட்லேயும் எனக்கும் என் பிள்ளைக்கும் செல்லா காசு, ஆனால் அங்கே எங்களை அப்படித்தான் தாங்கினா என் சம்மந்தி என் ஃப்ரெண்டு, அவனை போய் இப்படி உள்ளுக்க தள்ளிட்டீங்களே, அந்த பொண்ணு தங்கமான குணம் எப்படி அழுதுச்சு பார்த்தியா, அது கொஞ்சம் கூட உனக்கு மனசு இறங்கலை அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இங்கே பாருங்க சித்தப்பா, போதும், அவ்வளோதான் லிமிட்டு. என் பொண்டாட்டி பற்றி இனிமேல் இந்த வீட்டில் யாரும் பேசக்கூடாது. அவள் பண்ணதில் ஒரு தப்பும் இல்லை, எல்லாமே உண்மையை தான் பண்ணிட்டு வந்திருக்கா, அவள் ஒன்றும் பொய்யா பண்ணலை. அவங்க தப்பு பண்ணாங்க அன்னைக்கு, இன்னைக்கு பலனை அனுபவிக்கிறாங்க. எத்தனை நாள் கழிச்சா என்ன, பண்ணின தப்புக்கு தண்டனை தண்டனை தான், அதை கரெக்டாக செஞ்சுருக்காங்க. அவர் மேலே தப்பு இல்லைன்னு சொன்னால் வெளியில் வரட்டும் அப்படிங்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு இங்கே பாருங்கள் எல்லாரும் வாயை மூடுறீங்களா, நான் சொல்கிறேன் காவேரி பண்ணதில் எந்த தப்பும் இல்லை, அப்படி போடுங்க தாத்தா அப்படிங்கிறாங்க காவேரி. நீ நீ கவலைப்படாதம்மா அப்படிங்கிறாங்க. எல்லாம் நீங்கள் கொடுக்குற இடம் தாங்க அப்படிங்கிறாங்க பாட்டி. என்ன இடம் கொடுக்குறேன், உன்னை அவன் கடத்திட்டு போயிருந்தானா நான் சும்மா விட்டுருப்பேனா, இல்லை விஜய் தான் சும்மா விட்டுருப்பேனா, அப்படி போடுங்க தாத்தா அப்படிங்கிறாங்க காவேரி. என்னம்மா அப்படி போடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தான் பேசுகிறேன்னு அன்பு சொல்கிறாங்க. ஆமாடா, உனக்கும் ஒரு பொண்ணு இருக்குது, உன் பொண்ணை கடத்திட்டு போயிருந்தா நீ சும்மா இருந்திருப்பியா, என் பொண்ணையும் அவன் கடத்துறான், அவெல்லாம் வாயாடி இல்லை, அப்போ நான் வாயாடியா, வாயடிச்சா நீங்கள் வந்து கடத்துவீங்களா, அவன் வாயாடியாக இருந்தாலும் எங்கள் அப்பனை கொன்றிருக்கான், அதுக்கு அவன் பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறாங்க. இவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போகிறாங்க. தாத்தா நீங்கள் நம்புறீங்களா அப்படிங்கிறாங்க. நான் என் பிள்ளைய நம்புகிறேன், என் பேத்தியை நம்புகிறேன், அவள் செஞ்சதில் தப்பே இல்லை. எப்பேற்பட்ட கேடு எடுத்தன வேலை பார்த்துருக்கேன், இந்த வீட்டுக்குள்ளே புகுந்து நம்மளை எல்லாத்தையும் கொடுமை பண்ணியிருந்திருப்பான். நல்ல வேலை நல்லது பண்ணிட்ட காவேரி, என்ன ஒன்று கொஞ்சம் அதை முன்னாடி செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ தானே தான் எனக்கு தோணுச்சு, அவன் அசிங்கப்பட்டு போகணும், அதுதான் என்னோட ஆசை, அதுதான் என் ஆசை இன்றைக்கி தான் நிறைவேறிச்சு, இன்றைக்கி தான் நான் நல்லா தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே விஜய் என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க. உள்ளார போயிட்டு ஏன் காவேரி என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, உங்ககிட்ட சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க பாஸ்? என்ன பண்ணியிருப்போம், அதை வந்து முன்னாடியே பண்ணியிருந்திருப்போம். முன்னாடியே பண்ணியிருந்தா அவன் பட்ட அவமான அசிங்கம்லாம் என்னோட நிச்சயத்தில் எங்கள் அக்காவோட நிச்சயம் எப்படி தெரியுமா நின்றுச்சு, அதை நீங்கள் பார்த்துருக்கணும். விடு காவேரி, உன்னோட சூழ்நிலை எனக்கு புரியுது, நான் உன்னை தப்புன்னே சொல்லலை, எனக்கு அது போதுங்க, நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க பாருங்கள், எனக்கு இதை விட எனக்கு வேறு எதுவுமே வேணாம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க நீங்கள் என் பக்கம் இருக்கிறது, கண்டிப்பாக நான் இருப்பேன். ஏன்னா தாத்தாவே உன்னை புரிஞ்சுக்கிட்டாங்க, நீ அவ்வளோ உன்னை வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு தாத்தாவுக்கு அப்படிங்கல, தாத்தா பிடிச்ச எனக்கு மட்டும் உன்னை பிடிக்காம போகுமா என்ன அப்படின்னு காவேரியை சொல்கிறாங்க செல்லம்மா. உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, எனக்கு ஏதோ ஒரு மனசுல உறுத்திட்டே இருந்துச்சு, உங்களுக்கு பிடிக்காம போயிருமோ, உங்களுக்கு பிடிக்காத ஒரு செயலை செய்கிறோமோ அப்படின்னுட்டு அப்படிங்கிறாங்க காவேரி. ஏன் எனக்கு பிடிக்காது, பிடிக்குது பிடிக்கலைங்கள, கொஞ்சம் வருத்தமாக கஷ்டமாக தான் இருக்குது. அந்த நேரத்தில் அவர் பசுபதி போனது அதை என் தம்பியோட வாழ்க்கை போகுமோன்னு நினச்சேன், ஆனால் நீ பண்ணதில் ஒன்றும் தப்பு இல்லையே காவேரி அப்படிங்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே அன்பு அவங்க மயன் என்ன பண்ணுறாங்க, இந்த வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கிறதுல புண்ணியமே இல்லை, நம்ம வாங்க மாமா வாங்கப்பா மாமாவை போய் நம்ம வெளியில் எடுப்போம் அப்படின்னு சொல்லி வேகமாக கிளம்பி போகிறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணு எனக்கு ஏழு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.